தாய்மொழி உறவுகள் குழுமம் மற்றும் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்காட்ஸ் இணைந்து நடத்தும் சிலப்பதிகார நூல் வாசிப்பு சாதனை நிகழ்வில் பங்கு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்நிகழ்வில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து சான்றோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நான் சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரத்தின் சிறப்புகள் மற்றும் சிலப்பதிகாரம் காட்டும் வாழ்வியல் சிந்தனைகள் இதை பற்றி உரையாற்ற இருக்கின்றேன். முதலில் சிலப்பதிகாரத்தின் சிறப்புகள். இளங்கோவடிகளின் கற்பனை திறன், பக்தி இலக்கிய முன்னோடியாக அமைந்தவை, பத்தினியின் பெருமை, முத்தமிழ் தன்மை, வரலாற்று சிறப்பு. அப்பப்பா, எத்தனை சிறப்புகள் சிலப்பதிகாரத்தில்! இவை ஒவ்வொன்றையும் நாம் விரிவாக பார்ப்போம். இளங்கோவடிகளின் கற்பனை திறன். சிலப்பதிகாரம் உலக பெருங்காப்பியங்களுள் ஒன்று. ஒரு பேர் இலக்கியத்தில் எதிர்பார்க்கும் அனைத்து சுவைகளும் இதில் உண்டு. அடிகளின் கற்பனை திறன் வன வளத்திற்கு சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். அடிகளின் கற்பனை திறத்திற்கு நல்ல சான்றாக அமைவது அவருடைய வையை வருணை ஆகும். வையை என்னும் பொய்யா குலக்கொடி புலவர் நாவில் பொருந்திய பூங்கொடி என்று புகழும் அடிகள் அக்கொடியின் பேரழகை வர்ணிக்கும் அழகோ அழகு. இவ்வாறே மதுரை கோட்டையின் மீது பறக்கும் பாண்டியனின் வெற்றி கொடியை பாராட்டும் அடிகள் போருழந்து எடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறுத்து கை காட்ட என்று மதுரை காண்டம் புறஞ்சேரி இருத்த காதையில் நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூறாவது வரிகளில் பாடியுள்ளார். பாண்டியன் கோட்டை மீது நாட்டிய வெற்றி கொடிகள் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் விரைவில் வரப்போகும் துன்பத்தை மனம் கொண்டு அவர்களை நோக்கி மதுரைக்கு வாராது நீங்குக என்பது போல் மறித்து ஆடின என்கின்றார். இவ்வாறே வையை தன் உடம்பை பூவாடையால் போர்த்து கொண்டும் தன் கண்ணீரை அடக்கிக் கொண்டும் சென்றாள் என்கின்றார். அடிகளின் கற்பனை ஆற்றலை இவ்வரிகளால் தெளிவாக உணரலாம். அடுத்து நாம் சிலப்பதிகாரத்தின் சிறப்பாக பார்க்க இருப்பது பக்தி இலக்கிய முன்னோடி. அடிகளின் ஆய்ச்சியர் குரவையும் வேட்டுவ வரியும் குன்றக்குறவையும் பள்ளர் காலத்து பக்தி பாடலாசிரியர்களாம் நாயன்மார்க்கும் ஆழ்வார்க்கும் வழிகாட்டிகளாய் அமைகின்றன. பின்வரும் பாடலை காண்போம்.
மூவுலகும் ஈரடியால் முறை நிரம்பா வகைமுடிய தாவிய சேவடி செப்ப தம்பியோடும் தான் போந்து சோவரனும் போர்மடிய தொல்லிலங்கை கட்டழிந்த சேவகன் சீர்கேளா செவியென்ன செவியே திருமால் சீர்கேளா செவியென்ன செவியே என்று மதுரை காண்டம் ஆய்ச்சியர் குரவையில் வரும் வரிகளாகும். இது திருமால் துதியாகும். மேலும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அணிமுகங்கள் ஓராறும் ஈராறு கையும் இணையின்றி தானுடையான் ஏந்திய வேலன்றே பிணிமுகம் மேற்கொண்டு அவுணர் பீடு அழியும் வண்ணம் அணிவிசும்பின் கோன் ஏத்த மாரட்ட வெள்வேலே என்று மதுரை காண்டம் குன்றக்குறவையில் வரும் வரிகளாகும். இது முருகப்பெருமானின் புகழ்ச்சியாகும். அடுத்து நாம் சிலப்பதிகாரத்தின் பெருமையாக சிறப்புகளாக பார்க்க இருப்பது பத்தினியின் பெருமை. பெண்ணின் பெருமை பேச வந்த காப்பியம் சிலப்பதிகாரமாகும். மதுரை மாநகரை காவல் செய்த மதுராபதி தெய்வம் கண்ணகியின் முன் தோன்றுவதற்கு அஞ்சுகின்றது. பின்பக்கமாக நின்று பேசுகிறது. தீக்கடவுள் அவள் ஏவல் கேட்கின்றது. தேவர்கள் விண்ணூர்தியில் வந்து கண்ணகியை அழைத்துச் செல்கின்றனர். இப்படி தெய்வங்களுக்கு தெய்வமாக கண்ணகி காட்டுகின்றார் அடிகள். விண்ணரசு போற்றும் தெய்வத்தை மண்ணரசர் போற்றுவதில் வியப்பில்லையே. சேரன் எடுத்த பத்தினி கோட்டத்திற்கு கொங்கரும் ஈழ மன்னரும் வருகின்றனர். மாளுவ நாட்டரசன் வருகின்றான். இப்படி பத்தினி வழிபாட்டை முதன் முதலாக அறிமுகம் செய்கின்றார் இளங்கோவடிகள். வானம் பொய்யாது வளம்பிழப்பு அறியாது நீழ்நில வேந்தர் கொற்றம் சிதையாது பத்தினி பெண்டீர் இருந்த நாடு என்று மதுரை காண்டம் அடைக்கல காதையில் வரும் வரிகள். அதாவது நூத்தி நாற்பத்தைந்து முதல் நூத்தி நாற்பத்தி ஏழாவது வரிகளாகும். கற்புக்கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் என்று மதுரை காண்டம் அடைக்கல காதையில் நூத்தி நாற்பத்தி மூணு நூத்தி நாற்பத்தி நாலாவது வரிகள். இதில் கண்ணகியை ஒரு முழு முதற் தெய்வமாக துறவியான கவுந்தியடிகளை சொல்ல வைத்துள்ளார் இளங்கோவடிகள். அடுத்து நாம் சிலப்பதிகாரத்தின் சிறப்பாக பார்க்க இருப்பது முத்தமிழ் காப்பியம். சிலப்பதிகாரத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. அவற்றுள் ஒன்று அது முத்தமிழ் காப்பியம் என்பது. செஞ்சொற்களால் கற்பனை திறன் சிறக்க பாடப்பட்ட இயற்றமிழ் காப்பியத்தில் முத்தமிழின் சிறந்த கூறுகளான இசைத்தமிழ் கூறுகளும் நாடகத்தமிழ் கூறுகளும் செறிந்து கிடக்கின்றன. பண்டை தமிழக மக்கள் நாட்டுப்புறங்களில் பாடியும் ஆடியும் களித்தனர். அக்களிப்பினை நேரில் கண்ட அடிகள் அவர் தம் ஆடலுக்கும் பாடலுக்கும் முதல் முறையாக இலக்கிய வடிவம் தந்தார். அவைகளை கானல் வரியும் வேட்டுவ வரியும் ஆய்ச்சியர் குரவையும் அம்மானையும் கந்துக வரியும் ஊசல் வரியும் தமிழிசையின் கூறுகளான பண், திறம், தூக்கு ஆகியனவும் குரல் முதலிய ஏழு ஸ்வரங்களும் ஏழு பாலை பாடல்களும் பாடலாசிரியன், யாழாசிரியன், குழலாசிரியன், தன்னுமை ஆசிரியன் ஆகியோரின் இலக்கணங்களும் ஆகியவைகள் அரங்கேற்று காதியில் விளக்கப்பட்டுள்ளன. இவ்வாறே மாதவி ஆடிய அல்லியம், கொடுகொட்டி, பாண்டரங்கம் முதலிய பதினோரு வகை ஆடலையும் தேசி, மார்க்கம், வேத்தியல், பொதுவியல் என்று பாகுபாடு செய்யப்பட்ட பல்வகை ஆடல் மரபுகளையும் ஆசிரியர் இக்காதையில் விளக்கியுள்ளார். நாடக மேடையின் அமைப்பு, அதில் தூணின் நிழல் புறப்படுமாறு விளக்கமைத்தல், மூன்று வகையான திரைச்சீலைகள் முதலிய கூறுகள் பலவற்றையும் ஆசிரியர் இந்நூலில் பொதித்து வைத்துள்ளார். குழல் வழி நின்றது யாழே, யாழ் வழி தன்னுமை நின்றது தகவே, தன்னுமை பின்வழி நின்றது முழவே, முழவோடு கூடி நின்று இசைத்தது ஆம் திரிசை என்று புகார் காண்டம் அரங்கேற்று காதையில் நூத்தி முப்பத்தி ஒன்பது முதல் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வரிகளில் பாடியுள்ளார். இந்த இந்த வரிகள் மூலம் பல கருவிகள் கூடி இசைக்கும் அழகை நாம் அறிய முடிகின்றது. அடுத்த நாம் சிறப்பாக பார்க்க இருப்பது சிலப்பதிகாரத்தின் சிறப்பாக குடிமக்கள் காப்பியம். உலக மொழிகள் பலவற்றிலும் காப்பியங்கள் உண்டு. அவை யாவும் பெரும்பாலும் மன்னர் குடும்பத்தினரையே தலைமைகளாக கொண்டவை. ஆனால் தமிழின் முதற் காப்பியமோ குடிமக்கள் காப்பியமாக திகழ்கின்றது. நாடாளும் மன்னன் குடிமக்களுள் ஒரு பெண்ணிடம் தோற்று போகின்றான். முடி மன்னவர்களுக்கு வரம் கொடுக்கும் கடவுளாக குடிமக்கள் ஒருவள் உயர்ந்து நிற்கின்றாள் என்று காட்டும் சிலம்பு தனிச்சிறப்பு காப்பியமாகும். அடுத்து நாம் சிலப்பதிகாரத்தின் சிறப்பாக பார்க்க இருப்பது இது ஒரு ஒற்றுமை காப்பியம். அதாவது தமிழின ஒற்றுமையையும் சமய ஒற்றுமையையும் வலியுறுத்தும் முதற் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். தமிழ் இன ஒற்றுமை. சிலப்பதிகாரமே முதலில் தமிழகத்தை ஒன்றாக கண்டது. தமிழன் என்ற இன உணர்ச்சிக்கு வித்திட்டது. பிறவி பகைவர்களாக தம்முள் போரிட்டு இழந்த போரிட்டழிந்தனர் தமிழ் மன்னர்கள். அடிகளோ பாண்டியன் அவல முடிவை கேட்டு சேரன் வருந்துவதென காட்டியுள்ளான். தமிழரசன் வீரத்தை இகழ்ந்த ஆரிய மன்னரை அடக்க ஒன்றுபட்ட தமிழ் இனத்தின் சார்பாளனாக வடநாட்டு சென்றான் சேர மன்னன். வாழ்த்துக்காதியில் சேர நாட்டு பெண்கள் சோழ நாட்டு பெண்களோடு கூடி நின்று மூவேந்தர் புகழையும் பாடி மகிழ்ந்தனர். இப்படி தம் காப்பியத்தை கருவியாக கொண்டு ஒன்றுபட்ட தமிழகத்தை நமக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்து வைத்த இளங்கோவடிகள் பாராட்டுக்குரியவராவார். சமய ஒற்றுமை. சிலம்புக்குள் இன்னொரு சிறப்பானது அது சமயங்களுக்கிடையே சகிப்புத்தன்மையை வற்புறுத்துவதாக அமைந்துள்ளது. அடிகள் சமணர், ஆனால் பிற சமயங்களை வெறுத்து ஓரிடத்தும் காட்டவில்லை. சமணத்துறவி கண்ணனை வழிபடும் மாதிரியிடம் மதிப்பு கொண்டுள்ளார். மாதிரியும் சமண துறவியை கண்டு காலில் விழுந்து பணிகின்றாள். குன்றக்குறவையில் முருகனையும் வேட்டுவரியில் கொன்றவையையும் ஆய்ச்சியர் குரவையில் திருமாலையும் அடிகள் வாழ்த்துகின்றார். அவ்வ கடவுளை பாடும்போது சமமான பக்தி கொண்டவராக அடிகள் தோன்றுகின்றார். பக் சாவக நோன்பியான கோவலன் வைதீக அந்தணர்களிடம் பரிவு காட்டுகின்றான். அவர்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குகின்றான். மாடல மறையோன் என்ற அந்தணன் கோவலனை உளமாற வாழ்த்துகின்றான். இங்கனம் பல நிலையினரும் பகையின்றி கூடி வாழும் இனிய நிலையை ஒரு சமரச ஞானியை தவிர பிறர் யாரும் காட்ட முடியாது. அடுத்த சிறப்பாக நாம் சிலப்பதிகாரத்தில் பார்க்க இருப்பது இது ஒரு வரலாற்று பெட்டகம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக சிலப்பதிகாரம் பண்டை தமிழரின் வரலாற்றையும் பண்பாட்டையும் உணர உதவும் பெட்டகமாக விளங்குகின்றது. சேர, சோழ, பாண்டிய மரபினர் பலருடைய போர் வெற்றியையும் அவர் தம் தலைநகரங்களின் அமைப்பும் வளமும் தமிழரின் வணிகச் சிறப்பும் சமய வாழ்க்கையையும் கலை மரபையும் நம்பிக்கையும் பழக்க வழக்கங்களும் மிக விரிவாக விளக்கப்பட்ட ஒரு தலைச்சிறந்த காப்பியமாக சிலப்பதிகாரம் விளங்குகின்றது. தமிழர் திருமணத்தில் நான்மறை அந்தணர் சடங்கு செய்தலை சிலப்பதிகாரமே முதலில் கூறுகின்றது. இந்திர விழாவை தமிழர் கொண்டாடியது பற்றி விரிவான செய்தி இந்நூலில்தான் முதல் முதலில் சொல்லப்பட்டுள்ளது. தமிழரின் இசை, கூத்து ஆகிய கலைகள் பற்றிய முழுமையான செய்திகளை விரிவாக தருவதும் இந்நூலே ஆகும். சுருங்கச் சொன்னால் சிலப்பதிகாரம் தமிழர் தம் அரசியல் மற்றும் பண்பாட்டு வரலாற்று பெட்டகமாகும். அடுத்த சிறப்பாக நாம் சிலப்பதிகாரத்தை பற்றி பார்க்க இருப்பது கலை. நாகரிகத்தின் வெளிப்பாடே கலை. இயல், இசை, நாடகம், கூத்து, கோயிற்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை என பல்வேறு கலைகள் கலைஞர்கள் தலைவாழ்வு சிறந்து விளங்கியமையை சிலப்பதிகாரம் வழி அறிகின்றோம். கோயில்கள் கோட்டம், நியமம், விகாரம், சிலாதலம் என பல பெயர்களில் வழங்கப்பட்டன. கண்ணகிக்கு சிலை வடித்தமை கருங்கல்லில் சிலை செய்த செய்தியை புலப்படுத்துகிறது. சிலம்பின் அரங்கேற்று காதை தமிழர் தம் இசைக்கலை, நாட்டியக்கலைக்கு சிறந்த சான்றாகும். நாட்டியக்கலையில் வேத்தியல், பொதுவியல் என இரு வகை இருந்தமை தெரிகிறது. இங்கு பாடல்கள் பாடல் ஆசான் இயல்பு, யாழ் ஆசிரியன் இயல்பு, குழல் வாசிப்பவன் இயல்பு, தன்னுமை முழங்குவோன் இயல்பு என இசைக்கலைஞர்களின் இயல்பு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. மாதவியின் நாட்டியத்திறன், அவளது ஒற்றைக்கை மற்றும் இரட்டைக்கை அபிநயம் பற்றிய விவரிப்பு, அதனால் அவள் தலைக்கோல் அறிவை என்ற பட்டம் பெற்றது. நாட்டிய அரங்கம், அதாவது மேடை, விளக்குகள், திரைகள் பற்றிய விளக்கம் ஆகிய அனைத்தும் சிலப்பதிகாரம் எழுந்த காலத்தில் இக் அக்காலத்தில் இக்கலைகள் பெற்றிருந்த செல்வாக்கினை அறிய துணை புரிகின்றன. இவையன்றி மாதவி கடவுளர் வடிவு கொண்டு ஆடிய பாண்டரங்கம், குடை, துடி முதலிய பதினோரு வகை கூத்துக்களும், கோவலன் முன்னின்றாடிய காட்சி வரி, தேர்ச்சி வரி, புன்புற வரி முதலான எண்வகை வரி கூத்துக்களும் தமிழர் தம் கூத்துக்கலைக்கு சிறந்த சான்றாகும். அத்தோடு இன்றைய சாமியாட்டம் போன்று சாலினி தெய்வமுற்று ஆடிய கூத்தும், ஆய்ச்சியர் என்மர் வட்டமாக நின்று ஆடிய குரவை கூத்தும் நாட்டுப்புற மக்களிடையே செல்வாக்கு பெற்றிருந்ததை கூத்து வகைகளை புலப்படுத்துபவன. கண்ணகி பாண்டியமாதேவி சிலம்பு மற்றும் மாதவி அணிந்த அணிகலன்கள் பற்றிய விவரிப்பும் அக்கால நுண்கலைகளின் திறத்திற்கு சான்றாகின்றன. இவ்வாறு சிலம்பு ஒரு கலையின் களஞ்சியமாகவே திகழ்வதை அறிகின்றோம். அடுத்து சிலப்பதிகாரம் காட்டும் வாழ்வியல் சிந்தனைகள். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாரதி கூறுவது போல் சிலப்பதிகாரம் அது ஆனது தமிழினத்தின் வரலாற்று களஞ்சியமாகவே பண்பாட்டு பெட்டகமாகவும் விளங்குகின்றது. தமிழர்களின் பண்பாடுகளை மிக தெளிவாக காட்டும் நூல் சிலப்பதிகாரமாகும். இதற்கு பிறகு நமது பண்பாட்டினை படம் பிடித்து காட்டும் பெருங்காப்பியம் இதுவரை தோன்றவில்லை எனலாம். சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி, பாண்டிய மன்னன், நெடுஞ்செழியன், துறவி கவுந்தியடிகள் போன்றோர் வாயிலாக பல்வேறு வாழ்க்கை கூறுகளை நயம்பட உரைக்கின்றார் இளங்கோவடிகள். முதலாவது வாழ்வியல் சிந்தனை சிலப்பதிகாரம் காட்டுவது பெருமைமிக்க பத்தினியை பெரியோர் தொழுவர். இரண்டாவது வாழ்வியல் சிந்தனை சிலப்பதிகாரம் காட்டுவது அரசியல் பிழைத்தோருக்கு அறமே யமன். மூன்றாவது ஊழ்வினை தொடர்ந்து வந்து பற்றியே தீரும். நான்காவது வாழ்வியல் சிந்தனை கவுந்தியடிகள் வடக்கிருந்தது. ஐந்தாவது வாழ்வியல் வாழ்வியல் சிந்தனை சிலப்பதிகாரம் காட்டுவது மானுடவியல் நோக்கில் ஐவகை நில தெய்வ வழிபாடு, நடுகல் வழிபாடு, நாட்டாரியல் கலை மற்றும் இசை நடனம். இவை ஒவ்வொன்றையும் நாம் விரிவாக காணலாம். முதலில் பெருமை மிக்க பத்தினியை பெரியோர் தொழுவர். கண்ணகியின் கற்பு திறத்தை கற்புடைய மகளிர் என இரண்டு சொற்களில் அடக்காமல் பெண்டீர் முண்டுகால் பெண்டீர் முண்டுகொல் கொண்ட தொழுனர் உருகு உருகுறை தாங்கூரும் பெண்டீரு முண்டுகொல் பெண்டீரு முண்டுகோல் என்று ஊர் சூழ் வரி ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரிகளில் பாடுகின்றார். அதாவது கணவன் செய்யும் துன்பங்களை தாங்குபவளே கற்புடைய பெண்டீர். கணவன் துன்பங்களுக்கு பெண்களுக்கு மிக கொடியதாக இருப்பது அவனது போற்றா ஒழுக்கமான பரத்தமையே என்றாலும் கோவலனின் செய்களால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு ஆரிய கற்பு அல்லது அறக்கற்பு மற்றும் சீரிய கற்பு அல்லது மரக்கற்பு என கண்ணகி உயர்ந்து நிற்கின்றாள் என்கிறார். கண்ணகி புகார் நகர வாழ்க்கையில் கணவன் தனக்கு செய்யும் துன்பங்களை பொறுத்து கொண்டு ஆற்றியிருந்தாள். இதுவே ஆரிய கற்பொழுக்கம். மதுரை நகரில் மன்னரிடம் நீதி கேட்டு சென்ற போது தனது சீரிய கற்பொழுக்கமான மரக்கற்பை வெளிப்படுத்தினாள். மதுரை செல்லும் வழியில் கண்ணகியிடம் கோவலன் கழிவிறக்கமாக தனது ஆற்றாமையை வெளிப்படுத்துகின்றான். வருமொழியாளருடன் புதிய பரத்தையருடனும் திரிந்து கெட்டேன், அறிஞர் பெருமக்கள் அறிவுரைகளை மறந்தேன், எனக்கு நன்னெறியே அமையாது, நன்மையே வாய்க்காது, என் பெற்றோர் இருவருக்கும் அவர்கள் முதிய பருவத்தில் பணிவிடை செய்ய வேண்டும், அதை மறந்துவிட்டேன், பேரறிவு படைத்த உனக்கும் தீமை செய்து விட்டேன், எழுக என்றேன், மறுப்பு கூறாமல் என்னுடன் வந்துவிட்டாய் என புலம்பினான். ஆனால் கண்ணகி கோவலன் தன்னை விட்டு பிரிந்த துயரை எடுத்து கூறவில்லை. மாறாக அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்த்தலும் தொல்வோர் சிறப்பின் வருந்தினர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கொலைக்களக்காதியில் எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி மூன்றாவது வரிகளில் பாடியுள்ளார். அதாவது அறம் செய்வோருக்கு உதவுதல், அந்தண மரபினரை போற்றுதல், துறவிகளை எதிர்கொண்டு அவர்களுக்கு வேண்டுவன செய்தல், விருந்தினரை பாதுகாத்தல் என்று நான்கு அறங்களை நான் தனித்திருத்தலால் செய்ய இயலவில்லை என்று கூறுகின்றாள். மேலும் கோவலனின் பெற்றோர்கள் அடைந்த வருத்தத்தையும் உன் பெற்றோர்கள் வந்து விசாரித்த போது விசனத்தை காட்டாமல் வியர்த்தனமாக சிரித்தேன் என்றும், நீர் போற்றா ஒழுக்கம் விரும்பினீர், அது உங்கள் உரிமை, அதை மறுத்து பேச எனக்கு உரைப்பது உகந்தது அன்று. மேலும் பெண்களுக்கு அழகு எதிர் பேசாதிருத்தல் என்பதையும் கூறுகின்றாள். தவிர கண்ணகியின் பார்ப்பன தோழியான தேவந்தி காவிரியின் சங்கமுகத்துறையை அடுத்த காணலில் உள்ள சோமகுண்டம் சூரியகுண்டம் என்னும் பொய்கைகளில் நீராடி காமவேள் கோட்டத்தை தொழுத மகளிர் இம்மையிற் கணவரை கூடி இன்புற்று மறுமையிலும் போக பூமியிற் பிறந்து கணவரை பிரியாதிருப்பர். எனவே நாமும் ஒரு நாள் நீராடுவோமா என கேட்க அதற்கு கண்ணகி அது பெருமை தருவதன்று என மறுக்கின்றாள். இதுவே கண்ணகியின் கற்பு கோட்பாட்டுக்கு நல்ல உதாரணமாகும். அடுத்த வாழ்வியல் சிந்தனை சிலப்பதிகாரம் காட்டுவது அரசியல் பிழை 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 செய்தவர்களுக்கு அறமே யமன். கொலை செய்யப்பட்ட கோவலனின் செய்தியை கேட்ட கண்ணகி வீறு கொண்டு நீதி கேட்டு அரச சபைக்கு சென்றாள். பாண்டிய மன்னனின் மனைவி கோப்பெருந்தேவியினுடைய சிலம்பு என் சிலம்போடு ஒத்திருப்பினும் அரசியின் காற்சிலம்பு முத்துக்கள் என கூறுவதை தவிர தன்னுடையது மாணிக்க பரல்கள் கொண்டது என தனது வாதத்தின் மூலம் நிரூபித்தாள். அரசன் உடைத்து ஒப்பிட்டு பார்த்த பொழுது தனது அவசரமான முந்தைய தீர்ப்பு தவறு என்பதை உணர்ந்து அறநெறி தவறியது தன் மானத்திற்கு ஊறு என உணர்ந்து உடனே தன் உயிர் துறந்து அறத்தை நிலைநிறுத்தினான். இதில் இரண்டு செய்திகள். சிலம்பு என்ற தடயத்தோடு ஒப்பிட்டு முடிவெடுத்ததால் இன்றைய தடய அறிவியல் நுட்பத்திற்கு அன்றே அச்சாரம் விட்டவள் கண்ணகி எனலாம். தவிரவும் வழக்கு மேல்முறையீடு என்ற இன்றைய நீதி பரிபாலனத்திற்கு காரணமும் கண்ணகியே என்பதை உணரலாம். அரசியல் பிழைத்தோருக்கு அறமே யமனாக மாறும். செங்கோல் வளைந்த பின் உயிர் வாழ்தல் நன்றன்று. அரசன் நல்லாட்சி செய்தால்தான் அந்நாட்டில் வாழும் மகளிருக்கு கற்பு வாழ்க்கை சிறக்கும் என்பது போன்ற பல அரசியல் உண்மைகளை பேசுவது சிலம்பு. முடிகேழு வேந்தர் மூவர்க்குரியது அடிகள் நீரே அருளுக என்ற சிலப்பதிகார பதிகம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டு என்ற சாத்தனார் கூற்றிற்கு இணங்க இளங்கோ தன் காப்பிய படைப்பை மூவேந்தர்க்கும் உரியதாகவே படைத்துள்ளார். சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம் குறிப்பிடுவது போல் சிலம்பின் தொடக்கமும் அரசியல், முடிவும் அரசியல் என்ற நிலையில் அரசியலோடு பின்னி பிணைகிறது சிலப்பதிகாரம். புகார், மதுரை, வஞ்சி என காண்ட பெயர்களை அமைத்து மூவேந்தர்களையும் மூன்று நாடுகளையும் அவற்றின் தலைநகரங்களையும் ஒன்றிணைக்கின்றார் இளங்கோ. மேலும் பத்தினி வழிபாட்டில் தமிழ் மன்னர்கள் மட்டுமின்றி பிற நாட்டு மன்னர்களையும் இணைத்து ஒன்றுபடுத்தியுள்ளார். அறியாது பிழை செய்த பாண்டியன் தன் உயிரை கொடுத்து நீதியை நிலைநாட்டுகின்றான். வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் நிமிர்த்து செங்கோல் ஆக்கியது என்கின்றார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றமாகும். அதாவது சிலப்பதிகாரம் பதிகம் ஐம்பத்தி ஐந்து என்ற காப்பிய அறம் மதுரை காண்டத்தில் எடுத்துரைக்கப்படுகின்றது. பாண்டிய மன்னர்களின் நேர்மை, நீதி தவறாத ஆட்சி முறை இங்கு விளக்கப்படுகின்றது. நற்றறிய நற்றறம் படரா கொற்றகை வேந்தே என்றும் தேரா மன்னா என்றும் கண்ணகி பாண்டிய மன்னனை பழித்தும் கூட அவன் அமைதியாக கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று என்று கூறுவது அவனது நேர்மைக்கும் செங்கோன்மைக்கும் எடுத்துக்காட்டு. நடுவு நிலையோடு வழக்கை கேட்டு தன் தவறு உணர்ந்து உயிரையே விடுகின்றான் பாண்டியன். அறியாது பசுவின் கன்றினை கொன்ற இளவரசனை பலி கொடுத்து பசுவின் துயர் களைந்த மனுநீதி சோழனை பற்றிய குறிப்பும் சிலப்பதிகாரத்தில் பார்க்கின்றோம். தமிழர் திறம் பழித்த வட ஆரிய மன்னரை வெற்றி கொள்கின்றான் சேரன் செங்குட்டுவன். வடநாட்டு போர் தொடங்க திட்டமிட்ட சேரன் தூது அனுப்ப எண்ணுகின்றான். ஆனால் வஞ்சி நகரில் முரசறிந்து அறிவித்தாலே போதும், செய்தி வடநாட்டை எட்டிவிடும் என்கின்றார் அமைச்சர். இது நாட்டில் பிற நாட்டு ஒற்றர்கள் நிறைந்திருந்ததை காட்டுகின்றது. அரண்மனையை சுற்றி அகழி இருந்ததையும் கோட்டை மதிலில் பல்வேறு வகையான போர்க்கருவிகள் பொருத்தப்பட்டிருந்ததையும் மதுரை காண்டத்தில் காண்கின்றோம். அரசனுடைய புலவர் பெருமக்களும் பட்டத்தரசியும் உடன் இருந்து அரசியல் முடிவுகளை எடுத்தனர் என்பதை சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுக்க முடிவு செய்ததன் மூலம் அறியலாம். பேரரசியின் கீழ் ஆட்சி செய்து வரும் சிற்றரசர்களும் குறுநில மன்னர்களும் பிற நாட்டு மன்னர்களும் திரை செலுத்திய செய்தியை சிலம்பு தெரிவிக்கின்றது. அத்தோடு மன்னனை காண வரும் மக்களும் குறுநில மன்னர்களும் காணிக்கை பொருள்களுடன் வந்து அரசனை கண்டு வாழ்த்துவதும் அரசியல் வழக்கமாக இருந்திருக்கின்றது. போரில் புறமுதுகு காட்டி ஓடியவர்களையும் தவக்கோலம் பூண்டு உயிர் பிழைத்து சென்றவரையும் தாக்குவது போர் அறம் அன்று என்பதையும் சிலம்பு சித்தரிக்கின்றது. இப்படி எத்தனையோ பல அரசியல் செய்திகளை சிலம்பின் வழி அறியலாம். இப்படி பல சிறப்புகளை சொன்னாலும் தமிழகத்தில் மூவேந்தர்களும் ஒற்றுமையாக இல்லை என்ற உண்மை பதிவும் சிலப்பதிகாரத்தில் இளங்கோ செய்ய தவறவில்லை. இதற்காகவே ஒற்றுமை உணர்வை வளர்க்கவே அவர் சிலம்பை படைத்தார் எனலாம். அடுத்த வாழ்வியல் சிந்தனையாக நாம் சிலப்பதிகாரத்தில் பார்க்க இருப்பது ஊழ்வினை தொடர்ந்து வந்து பற்றியே தீரும். கோவலனை பார்த்து மாயன் என்பவன் கூறுகின்றான், இம்மை செய்தன யானறி நல்வினை உம்மை பயன்கொள். இது அடைக்கல காதை தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி நான்காவது வரிகள். அதாவது நான் பார்த்தவரையில் இப்பிறவியில் நான் அறிந்தவரை நீ நன்மையைத்தான் செய்திருக்கின்றாய், பின்னர் உனக்கு ஏன் இந்த நிலை, ஒருவேளை முற்பிறவியின் பயனாக இருக்குமோ என்று கேட்கின்றான். அதாவது ஊழ்வினைக்காக பயன் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நியதி. கோவலன் முற்பிறவியில் ஒருவனை கொலை செய்யப்பட்ட காரணமாக இருந்துள்ளான். அப்பயனே அவன் இப்பிறவியில் கொலை செய்யப்பட காரணம் என்பதே இதன் தாத்பரியம். ஒரு பிறவியில் செய்த நன்மைகளும் தீமைகளும் அடுத்த பிறவியில் செய்தவனை வந்து அடைந்தே தீரும் என்ற கருத்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று சிலப்பதிகாரத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சிலப்பதிகார கதைப்படி முற்பிறவியில் கோவலன் செய்த தீவினையால் இப்பிறவியில் வெட்டுப்பட நேர்ந்தது என அறிகின்றோம். இது பாண்டியனின் தவறன்று, ஊழ்வினையின் முடிவு என்பது சிலம்பு கூறும் கருத்தாகும். தெய்வமாகிய கண்ணகியும் பாண்டியன் தீதற்றவன் என கூற கேட்கின்றான் செங்குட்டுவன். நெடுங்காலமாகவே இந்த இந்திய சமயங்கள் பலவும் ஊழ்வினை என்பதை அழுத்தமாக பரப்பி வந்திருக்கின்றன. கோவலன் பல துன்பங்களை அடைந்து வருந்துவதை பார்த்த மாடவன் என்பான், இம்மை செய்தன யானறி நல்வினை உம்மை பயன்கொள். இதன் பொருள் என்ன என்று தெரியுமா? இந்த பிறவியில் நீ செய்ததெல்லாம் யானறிந்த வரையில் நல்ல வினைகளே, ஆனால் இப்போது நீ வருந்துவதற்கு முற்பிறவி செய்ததே காரணம் என்பது என்பதை உரைக்கின்றது. இம்மை என்ற சொல் இப்பிறவியை குறிக்கின்றது. உம்மை என்ற சொல் முன்பிறவியை குறிக்கின்றது. அடுத்த வாழ்வியல் சிந்தனையாக சிலப்பதிகாரத்தில் நாம் பார்க்க இருப்பது வடக்கிருந்து கவுந்தியடிகள் வடக்கிருத்தல். அதாவது வடக்கிருத்தல் என்பது சமணர்கள் சல்லேகனை என்று கூறுவார்கள். வடக்கு பக்கமாக அமர்ந்து உணவு உண்ணாமல் இருந்து இறப்பது வடக்கிருத்தல் எனப்படும். அதாவது பொறுக்க முடியாத மனவேதனையை தருகிற போது வடக்கிருந்து உயிர் விடலாம் என்பது சமணர் கொள்கை. சமணர் தவிர்த்து சங்ககால தமிழர்களிடையேயும் இத்தகைய வழக்கம் இருந்தது புறநானூறு வழியாக அறிய முடிகிறது. உறையூரை ஆண்ட கோப்பெருஞ்சோழன் தமது வாரிசுகளின் கலக்கத்தால் வடக்கிருந்து உயிர் விட்டான். சோழனின் பிரிவை தாங்காமல் அவனது நண்பர் பிசிராந்தையார், மற்றொரு நண்பர் பொத்தியார் ஆகியோரும் வடக்கிருந்து உயிர் விட்டனர். இதனை சிறுபஞ்சம் என்னும் நூல் மூலம் வடக்கிருக்கும் குறிப்பு காணப்படுகிறது. அதாவது வலி அழிந்தார் மூத்தார் வடக்கிருத்தார் நோயின் நலிப்பழிந்தார் நாட்டாரை போல் நைந்தார் என்கின்றது சிறுபஞ்ச மூலம். அதே வகையில் துறவியாக இருந்தாலும் கோவலன் கண்ணகி இருவர் மீதும் மாறா பற்று கொண்டிருந்த கவுந்தியடிகள் அவர்களின் பிரிவினால் பெரிதும் மனத்துயர் அடைந்து உயிர் விட்டது, வடக்கிருந்து உயிர் விட்டது சிலப்பதிகாரம் மூலம் அறிய முடிகின்றது. அடுத்தது நாம் சிலப்பதிகாரத்தின் வாழ்வியல் சிந்தனையை பார்க்க இருப்பது சிலப்பதிகாரத்தில் மானுடவியல் மற்றும் நாட்டாரியல் கோட்பாடுகள். காப்பியத்தில் அதன் ஆசிரியர் இளங்கோவடிகளால் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் ஆகிய நான்கு வகையானவர்களிடம் உடைய பாத்திரங்களை அறிமுகப்படுத்தி அதை அறிய முடிகிறது. மேலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து வகை நிலங்களை பிரித்து அதற்குரிய தெய்வங்களையும் மக்கள் வழிபடுவதை கூறியுள்ளார். தேவர் கோமான் ஏவலிற் போந்த காவர் பூத்த பூதத்து கடையேழு பீடிமை என்று இந்திர விழா காதை ஐம்பத்தி ஒன்பது முதல் தொண்ணூத்தி ஏழாவது வரியிலிருந்து காவல் தெய்வ வழிபாடு உள்ளதை காண முடிகிறது. தவிரவும் இக்காவல் தெய்வத்தின் முன் வில், வேல், வாள், ஈட்டி படையலிட்டு வீரர்கள் வணங்குவதிலிருந்து சிலப்பதிகாரத்தில் காவல் தெய்வ வழிபாடு உள்ளதையும் அறிய முடிகிறது. ஐயை கோட்டம் என கொற்றவை வழிபாடு பற்றியும் சாலினி என்ற பெண் மீது தெய்வம் ஏறி கண்ணகியை புகழ்ந்து கூறுவதாக வரும் காட்சி மக்கள் சாமியாடுபவர்கள், அவர்கள் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என அறிய முடிகிறது. மதுரை செல்லும் வழியில் ஆய்ச்சியரோடு தங்கியிருந்த கண்ணகி முன் ஆய்ச்சியர் குரவை கூத்தை நடித்து காண்பித்துள்ளனர். தவிரவும் சிலப்பதிகாரம் ஒரு இசைக்கருவூலம் எனலாம். அரங்கேற்று காதையில் ஆடல் கலை களஞ்சியமாக உள்ளதை அறிய முடிகிறது. சிலப்பதிகாரத்தில் ஆடலாசிரியன், பாடலாசிரியன், மத்தளம் கொட்டுவோன், யாழ் இசைப்பவன், ஆடும் பெண் ஆகியோருக்கு உரிய தகுதிகள், ஓர் ஆடல் அரங்கத்திற்கு தேவையான நீளம், அகலம், உயரம் ஆகியவை பற்றி மிக நுட்பமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே திட்டமிட்டு நடைபெற்றது வியப்பை தருகிறது. மற்றைய தமிழ் செவ்வியல் இலக்கியங்களைப் போல் இல்லாமல் இலக்கிய கொள்கை தீர்மானத்துடன் சொல்ல வந்த கதையை எந்தெந்த களத்தில் அது நிகழ்கிறதோ அக்களத்தின் புவியியற் பின்னணியிலும் அக்களத்திற்குரிய பாரம்பரிய கலை வடிவங்களை பலப்படுத்தும் கையேட்டு ஆவணமாகவே ஆக்கி கூறும் படைப்பு சிலப்பதிகாரம் என்றால் அது மிகையாகாது. அடுத்து கலை மணம் கமழும் சிலம்பு.
சிலப்பதிகாரம் ஓர் இசைக்கருவூலம், ஆடல் கலைக்களஞ்சியம். அதன் காதை கதையில் ஒரு முக்கிய பாத்திரம் மாதவி. ஆடல் பாடல் அழகு மூவற்றிலும் சிறந்தவள். அவளது அரங்கேற்றம் அரங்கேற்று காதை என்ற பகுதியில் விவரிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் ஆடலாசிரியன், பாடலாசிரியன், மத்தளம் கொட்டுவோன், யாழ் இசைப்பவன், ஆடும் பெண் ஆகியோருக்குரிய தகுதிகள் எல்லாம் கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஓர் ஆடல் அரங்கத்தின் நீளம், அகலம், உயரம் பற்றி கூறும் கலை நூல் இதுவே. அழகுமிக்க பெண்களுக்கு ஐந்தாவது வயதில் தொடங்கி ஏழாண்டு ஆடல் பாடல் பயிற்றுவிப்பர். பயிற்சி பயிற்சி முடிந்த பின் மன்னர் முன் அரங்கேற்றம் நிகழும். இவ்வகையில் பயின்று அரங்கேறிய மாதவி ஆடும் பதினாறு வகை ஆடல்கள் சிலப்பதிகாரத்தில் கூறப்படுகின்றன. அவை கொடிகொட்டி, இறைவன் கை கொட்டி ஆடும் ஆடல்; பாண்டரங்கம், இறைவன் வெந்நீர் அணிந்து வெளுத்த நிறத்துடன் ஆடும் ஆடல்; அல்லியம், திருமால் கம்சனை வதைக்க ஆடிய ஆடல்; மல், திருமால் மல்லனை வெல்ல ஆடிய ஆடல்; துடி, முருகன் சூரனை கொல்ல கடல் நடுவில் ஆடிய துடிக்கூத்து; குடை, அரக்கரை வெல்ல முருகன் ஆடிய குடைக்கூத்து; குடம், திருமால் அனிருத்தனை விடுவிக்க ஆடிய குடக்கூத்து; பேடு, காமன் பெண்மை கோலத்துடன் ஆடிய பேடி ஆடல்; மரக்கால், கொற்றவை மரக்கால் கொண்டு ஆடிய ஆடல்; பாவை, திருமகள் கொல்லி பாவையாய் ஆடிய ஆடல்; கடையம், இந்திராணி ஆடிய கடைசி கூத்து என்பன அப்பதினோர் வகை ஆடல்கள். புராண கருத்துக்கள் இவ்வாடல்களில் கலந்திருந்தன என்பதை ஆடல் வகையின் விளக்கங்கள் காட்டுகின்றன. பாடுவோர் ஒவ்வொரு ஆடலுக்கும் ஏற்ப பண் கூட்டுவர். பண்கள் நூற்றி மூன்று என்பர். பழந்தமிழகத்தில் ஒவ்வொரு நிலத்துக்கென ஒரு யாழ் வகையும் ஒரு பண்ணும் இருந்தன. இது காலப்போக்கில் பெருகி வளர்ந்தன. யாழ் என்பது பண்டைய இசைக்கருவி. பேரியாழ், மகர யாழ், சகோட யாழ், செங்கோட்டு யாழ் என பிற்காலத்தே இதனை நால்வகை ஆக்கினர். இப்படி பல சிறப்புகள் பெற்ற ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றா ஒன்றான சிறப்பான நூல் சிலப்பதிகாரம். பாட்டு பாட்டிடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் வழங்கப்படுகிறது. இக்காப்பியத்தில் இயல், இசை, நாடகம் என்ற மூன்றினையும் காணலாம். சிலப்பதிகாரம் என்ற சொல் சிலம்பு, அதிகாரம் என்ற இரு சொற்களால் ஆனது. சிலம்பு காரணமாக விளைந்த கதை என்பதால் சிலப்பதிகாரம் ஆனது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்ற காண்டங்கள் கொண்டவை. புகார் காண்டத்தில் பத்து காதைகள் கொண்டது. மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை, அரங்கேற்று காதை, அந்தி மாலை சிறப்பு செய் காதை, இந்திர விழா ஊரெடுத்த காதை, கடலாடு காதை, காணல் வரி, வேநீர் காதை, கணாத்திரம் உணர்த்த உரைத்த காதை, நாடுகாண் காதை என்பதே அந்த பத்து காதைகளாகும். அடுத்து மதுரை காண்டத்தில் பதிமூன்று காதைகள் கொண்டது. காடுகான் காதை, வேட்டுவ வரி, புறஞ்சேரி இருத்த காதை, ஊர்கான் காதை, அடைக்கல காதை, கொலைக்கள காதை, ஆய்ச்சியர் குரவை, துன்பமாலை, ஊர் சூழ்வரி, வழைக்குற காதை, வஞ்சின மாலை, அழற்படு காதை, கட்டுரக்காதை என்பதே அந்த பதிமூன்று காதைகளாகும். வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகள் கொண்டது. குன்றக்குறவை, காட்சி காதை, கால்கோள் காதை, நீர்ப்படக்காதை, நடுக்கற்காதை, வாழ்த்துக்காதை, வரம் தருக்காதை. இங்கனம் சிறப் இத்தனை சிறப்புகளும் இத்தனை வாழ்வியல் சிந்தனைகளையும் கொண்ட சிலப்பதிகாரம் நூலை பற்றிய என்னுடைய உரையை அளிக்க இந்த வாய்ப்பை தந்த அத்துணை ஆஹ் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் நிறைவு விழாவை முன்னிட்டு தாய்மொழி உறவுகள் நடத்தும் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் கண்காணிப்பில் தொடர் உலக சாதனை நிகழ்வாக சிலப்பதிகாரம் நிகழ்வு நவம்பர் ஒன்பதாம் தேதி மாலை முதல் நவம்பர் பதினொன்று காலை வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து தளங்களின் நிறுவனர்களையும் ஒருங்கிணைப்பாளர்களையும் ஆளுமை கவிஞர்களையும் மகிழ்வுடன் தாய்மொழி உறவுகள் வரவேற்கிறது.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.